வெளியை வணங்கி இறை வெளி பயணத்தில் நாம் பயணிக்கிறோம். thebrainliest குடும்பத்தில் இணைந்து சில பகிர்வுகளை நாம் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். மிக முக்கியமாக இன்னைக்கு புதிதாக ஒரு வகுப்புன்னு சொல்றதை விட செலிப்ரேஷன் ஷேரிங் அப்படின்னு சொல்லலாம். எப்படி, ஏன் அப்படின்னா, நாம sharing the experience of conscious awakening, அதாவது விழிப்புணர்வு பெற்றதற்கான ஒரு செலிப்ரேஷன். ஆக்சுவலா இதை வகுப்புன்னு நான் பார்க்கல. ஏன் பார்க்கல அப்படின்னா நிறைய காரணங்கள் இருக்குது. 2021 மே மாசத்துல கொரோனா பீரியட்ல இந்த சேனலை யூடியூப் சேனலை பத்தியும் telegram channel பத்தியும் ஒரு முன்னுரை புதிதாக வந்தவர்களுக்கு என்ன அப்படின்னா, அந்த டைம்ல நிறைய காலம் நிறைய டைம் இருந்தது. அப்போ பசங்க விளையாடிட்டு இருந்தாங்க, செல்போன்லேயே விளையாடிட்டு இருந்ததுனால என்னுடைய பையன் மற்றும் ஒரு 3-4 பேர் குழந்தைங்க விளையாடிட்டு இருக்காங்க. அவங்க டைமை என்கேஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டு சும்மா ஒரு வாட்ஸ்அப் குரூப்ல, அப்ப டெலிகிராம் தெரியாது, வாட்ஸ்அப் குரூப்ல எல்லாரையும் இணைச்சு ஆளுக்கு ஒரு 4 பாயிண்ட் பேட்ச் ஃப்ளவரை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்காக, பேட்ச் ஃப்ளவரை சொல்லிக் கொடுக்கறதுக்காக சும்மா விளையாட்டா ஆரம்பிக்கப்பட்ட ஒரு தளம் தான் இது, thebrainliest அறிவுநதி. இன்று கிட்டத்தட்ட 4.5 வருஷம் ஆச்சு. இது அந்த விளையாட்டை ஆரம்பித்ததுல இருந்து இப்போ கொண்டாட்டம். ஏன்னா ஏன் கொண்டாட்டம் அப்படின்னா, கடந்த 4.5 ஆண்டுகளில் தமிழ் கிளாஸ் எடுத்து கிட்டத்தட்ட 2.75 வருஷம் ஆகுது. ரெகுலர் கிளாஸ் எடுத்து நம்ம ஃப்ளவர் கான்சியஸ்னஸை பத்தி சொல்லி, இது ஏன் திரும்பி கிளாஸ் போடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது அப்படின்னா, இன்னைக்கு காலகட்டத்துல யூடியூப் சேனல்ல வேர்ல்டு லெவல்ல எடுத்து பார்த்தீங்கன்னா மலர் தீர்வுகள் அல்லது மலர் அறிவு, இதுதான் ரெண்டு மாதிரி தான் நம்ம விவாதிக்க போறோம், இல்லாட்டி பேச போறோம். Flower consciousness or flower remedies அப்படின்னு சொல்லிட்டு தான். இதுல கிட்டத்தட்ட 1200 வீடியோக்கள் போட்டிருக்கோம். இது என்னன்னா ஒன்றை ஒன்று சார்ந்தது, வெளியும் மலரும் குவாண்டம் ஃப்ளோரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வேர்டை காயின் பண்ணியிருக்கோம். வெளியும் மலரும், வெளினா ஸ்பேஸ் இல்லாட்டி பிரம்மம் இல்லாட்டி கான்சியஸ்னஸ், அதுவும் மலரும் வெளியும் மலரும், மலரும் வெளியும், ரெண்டும். இந்த ரெண்டும் என்ன பண்ணுதுன்னா, எனக்குள்ள இருக்கிற வெளியை, வெளித்தன்மையை, எனக்குள்ள இருக்கிற அந்த புனிதத்தன்மையை எடுத்து காட்டுகிறது. இதுதான் இந்த அச்சாணின்னு சொல்லக்கூடிய அறிவுநதி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய தளத்தினுடைய த கிரக்ஸ் பேஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த ஆணி வேர் அப்படின்னா வெளி முதலில், வெட்ட வெளி முதலில், அதை நோக்கி பயணம் அப்படின்றது வந்து வார்த்தைக்கு அதை நோக்கி பயணம்ன்றது சொல்லிக்கலாம். ஆனா அதை நோக்கி பயணம்லாம் பண்ண முடியாது. அதுக்கு மலர்களுடைய தன்மை மிக எளிமையாக நமக்கு அந்த வெளியை உணர்வதற்கும் நமக்குள்ள இருக்கிற எண்ணங்களுக்கிடையே இடைவெளியை ஏற்படுத்துவதற்கும் ஈஸியா இருக்கும். அதை கண்டுபிடிச்சதனோட விளைவு தான் நம்ம ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பண்ணோம்னா, இந்த டாக்டர் பேட்சுடைய புத்தகங்கள், சில புத்தகங்கள் கிடைச்சது, நிறைய வெளிநாட்டு ஆசிரியர்களோட புத்தகங்கள் கிடைச்சது. அதுக்கப்புறம் நாமளே வந்து அனுபவப்பட்டு ஒவ்வொரு ரெமெடி எடுத்து பார்த்து, ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் நிறைய ரெமெடிஸை எடுத்து பார்த்து, அதுக்கப்புறம் ஒரு சில விஷயங்களை சொல்லி பார்த்து, அப்புறம் அனுபவத்துல வந்து நிறைய மாற்றங்கள் வந்து கிட்டத்தட்ட நம்முடைய சேனல்ல மக்கள் படுத்தின இந்த நம்மளுடைய சேனலை பயன்படுத்தின காலம் என்பது கிட்ட 35 லட்சம் மணி நேரம் நம்மளுடைய சேனலை மக்கள், நம்மளுடைய நண்பர்கள் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. ஏறக்குறைய அதை பகுத்தீங்கன்னா ஒரு 14,000 நாட்கள் வரும். இப்போ என்ன விஷயம் அப்படின்னா, இன்னைக்கு நிலையில நோயை பிரதானப்படுத்தி இந்த சேனல் வந்து எதையுமே பேசவே இல்லை, பேசவும் பேசாது. மனிதனுடைய முழுவதுமான தன்மை, மனிதனுக்கிட்ட இருக்கிற பொட்டன்ஷியல், அதாவது அவன் என்னவா இருக்கிறான், ஏன் மறந்துட்டான் அப்படின்றத எடுத்து காட்டுறதுக்கு தான் இந்த சேனலை. அதுல பாத்தீங்கன்னா இன்னைக்கு நிலையில உலகத்துல இருக்கிற நிறைய பிரச்சனைகள் நம்ம சேனல் வழியாக தீர்ந்திருக்குன்னா பிரச்சனை தீர்க்கிறது அந்த வேலை கிடையாது. ஆனா நாம நம்மை நோக்கி மாற்றுவதற்கு, நம்மை மாற்றுவதற்கும் நம்மை நோக்கி பயணப்படுவதற்கும் செல்லும் பொழுது வழியில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள்லாம் தானா சரியாயிடும். அதனால என்ன பார்த்தோம்னா, 1600 வீடியோஸு, 36 லட்சம் வியூஸு, 35 லட்சம் மணி நேரம், கிட்டத்தட்ட 18,000 பேர் சப்ஸ்கிரைபர்ஸு. இதெல்லாம் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, இந்த சேனல் வளர்ந்து வந்திருக்கிறது ஒரு சாதாரணமா சின்ன பசங்களுக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து இந்த இடத்துல நிக்குது அப்படின்னா, இதுல மையமான விஷயம் என்னன்னா, மிகவும் கவனமாக ஒரு பொறுப்புணர்வோடு நம்ம கூட பயணம் பண்றவங்க நான் சொல்லிய விஷயத்தை, நான் வந்து பகிர்ந்த ஒரு கருத்துக்களை எடுத்து அதை அவங்களுடைய வாழ்க்கையில உள்ள எடுத்து நிறைய விஷயங்களை தங்களுக்குள்ளே மாற்றியதன் விளைவாக இவங்க என்ன ஆச்சுன்னா, இவ்வளோ மணி நேரம் செலவு பண்ணி அவங்கவுங்க குடும்பங்கள் மாறிக்கிட்டே இருக்கு. எந்த விதத்திலும் பேட்ச் சொன்ன சித்தாந்தம் சொல்லக்கூடிய அவருடைய கருத்துக்கள் அது அப்படியே இருக்கு. அதுல அப்கிரடேஷன் பண்ணிருக்கோம். மிக முக்கியமாக இந்த தளத்தை பயன்படுத்தி இதுல வந்து கிளாஸ் அட்டன் பண்றவங்க, நீங்க வெளியே இந்த ஒரு 4 மாசம் போதும் இல்ல 3 மாசம் போதுன்னா அதுக்குள் அது வரைக்கும் இந்த சேனல்ல சொல்லக்கூடிய வழிமுறைகளை பயன்படுத்திட்டே வாங்க. வெளியே போய் நீங்க டிஸ்கஷன் பண்ணீங்க, இல்லாட்டி புத்தகத்தை படிச்சீங்க வெளியே இருந்தா நாம சொல்ற புத்தகத்தை தவிர வெளியே படிச்சீங்கன்னா குழப்பம் உண்டாயிரும். எப்பயுமே ஒரு சிஸ்டம் இருக்கு, ஒரு ப்ரோக்ராம் போட்டிருக்கோம், ஒரு கிளாஸ் இருக்குன்னா அந்த கிளாஸ்ன்னு அடிப்படையில யாரு இதை பகிர்றாங்களோ அவங்களுடைய வழிமுறைகள் படி போனீங்கன்னா ஈஸியா வந்து உங்களுடைய ரிசல்ட்ஸ் வந்து அற்புதமா வர்றதை பார்ப்பீங்க. அப்போ அதனுடைய விஷயம் காரணமாக நாம வந்து என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, யூடியூப்ல கிளாஸ் போட்டிருக்கோம், கிளாஸ்னுடைய டிஸ்கஷன்ஸை போட்டிருக்கோம். மக்களுக்கு லைவ் செஷன்ஸ்ல ஒரு 220 லைவ் பிரகாரம் வந்திருப்போம். அது காரணம் என்னன்னா, லைவ் எல்லாமே எக்ஸ்டம்போர் அப்படியே பேசுனது. அதன் விளைவாக நிறைய பேர் நோட்ஸ் எடுத்து படிச்சு அதுக்குள்ள போய் அதுக்கப்புறம் அவங்களே கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சு அவங்களே புத்தகம் எழுதி 2 மொழியில புத்தகங்கள் தயாராகுது, அதாவது தமிழ்லையும் கன்னடத்துலையும். அதுக்கப்புறம் அவங்க கிளாஸ் எடுத்து அவங்க ரெமடி கொடுத்து அவங்க சரி பண்ணி அவங்களோட அனுபவத்தை சொல்லி அவங்க வாழ்க்கையில மாற்றி தங்களுக்குள்ள இருக்கிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி நிறைய மாற்றங்களை உருவாக்குறதன் விளைவாக ஒரு பக்கம் வந்து நாம வந்து அடுத்து ஒரு டிஸ்கஷன்ஸ் போடணும், 2.5 வருஷம் போடுது ஆயிடுச்சு ரொம்ப அப்படின்னு எனக்கே ஒன்று தோணுச்சு. அதுக்கு நடுவில் எனக்குள்ள என்ன நடந்தது அப்படின்னா, நிறைய விஷயங்கள் இந்த சேனல் ஆரம்பிக்கும் போது யாருன்னா ஒருத்தர் 2 பேர் மாறினா போதுன்ற இலக்கு தான் எனக்கு இருந்தது. அதை சிந்திச்சா போதும், இதை வைத்து அதை வச்சுட்டு நம்ம வந்து நம்ம டெவலப் பண்ணிட்டு போகலாம். டெவலப் பண்ணிட்டு போகலாம்னா அது ஒரு ஒரு ஹாபி மாதிரி ஒரு ஒரு ஜாலியா எடுத்துட்டு போகலாம் ஒரு விஷயத்த அப்படின்றது தான். அதனாலதான் என்ன சொன்னோம்னா, மலர்களை கொண்டாடுகிறோம். இந்த 4 மாசத்துல மலர்களை கொண்டாடுகிறோம், நம் அகத்தை கொண்டாடுகிறோம், என்னுடைய இருப்பை கொண்டாடுகிறோம். இதுதான் நம்மளுடைய திட்டமே.
ஏனென்றால் உலகத்தை கொண்டாடுகிறோம், குடும்பத்தை கொண்டாடுகிறோம், நம்மை நாம் கொண்டாடுகிறோமான்றனா அதுதான் கேள்விக்குறியா இருக்கு. அந்த அந்த விஷயத்தை மாற்றுவதற்கு ஏன் நம்மள நம்ம கொண்டாடணும், ஏன் மலர்கள் நம்ம கொண்டாட்டத்துக்கு ஈஸியா பண்ணுது அப்படின்றத வந்து தெரிந்து கொள்வதற்கு நாம வந்து எளிமைப்படுத்தி தெரிந்து கொள்ள முயற்சி பண்றோம். இன்னைக்கு நிலையில நாம தீர்க்காத பிரச்சனைகள், நாம வந்து எடுக்காத பிரச்சனைகள்னு எதுவுமே கிடையாது. இன்னைக்கு இப்போ உட்காந்து கிளாஸ் நம்ம இந்த டிஸ்கஷன் இந்த கொண்டாட்டத்துல இருக்கிற நேரத்தில் நாம வந்து இது நடக்கும், இது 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 இப்படி நடக்கலாம் அப்படிலாம் கிடையாது. எல்லாத்தையும் நடத்தி முடிச்சுட்டு எல்லா பிரச்சனையும் ஒண்ணு நாம பண்ணியிருக்கோம், என் வாயிலாக பண்ணியிருக்கோம், இல்லாட்டி நாம நம்மளோட நண்பர்கள் பண்ணியிருக்காங்க. எல்லா பிரச்சனையும், குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனை, உடல் பிரச்சனை, அதிகமான நோய்கள், நோய்களுடைய வகைகள், அமானுஷ பிரச்சனைகள், மேலை நாடு படிப்புகள், விசாக்கள், எல்லா பிரச்சனையும் தீர்த்துட்டு வந்து உட்காந்து இப்ப பேசிட்டு இருக்கோம். இப்ப பேசுறதுனுடைய நோக்கம் என்னன்னா, இந்த நிலையில நாம இருக்கிறோம், இந்த விஷயத்தை கடத்தி எடுத்துட்டு வந்து உங்ககிட்ட கொடுக்குறோம், நீங்க பயன்படுத்தி பாருங்க. வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க நிறைய பேர். வெற்றி அடைவீங்களான்னு சொல்ல, அடைஞ்சிட்டாங்க, எல்லாத்துக்குமே ரிசல்ட் வந்துச்சு. அப்போ அதன் விளைவாக நான் கொஞ்சம் கவனமா இருந்து ஒவ்வொரு இதுல இங்கிலீஷ் சேனல் ஆரம்பிச்சு அது போயிட்டு என்ன பண்ணோம்னா, எனக்கு ஒரு நம்மளோட யூடியூப்ல வழியாக தொடர்பு ஏற்படுத்தி இருக்கிற உலகம் முழுவதும் நம்மளோட யூடியூப்ல வழியாக தொடர்பு நிறைய ஏற்பட்டிருக்கு. அதன் காரணமாக கடந்த டிசம்பர் மாதம் 14ஆம் தேதியிலிருந்து மார்ச் வரைக்கும் ஒரு 80 நாள் வந்து யூகே, யுனைடெட் கிங்டம், அதாவது கிரேட் பிரிட்டனுக்கு போயிட்டு வந்தோம். இங்கிலாந்துல உள்ள இருக்கிற யூகேல யுனைடெட் கிங்டம்ல ஐக்கிய ராஜ்யத்துக்கு ஒரு 80 நாள் சுத்தி கிட்டத்தட்ட 25,000 கிலோமீட்டர். ஃபர்ஸ்ட் அங்க ஸ்டோன் ஹேவன், ஒயிட் ஹேவன், ஸ்காட்லாண்ட்ல இருந்து இந்த பக்கம் வேல்ஸ், அபர்கவேன் வரைக்கும், இந்த பக்கம் லண்டன்ல இருந்து லாட்ல பிரைட்டன்ல இருந்து கிரிக்கோவெல்ல இருந்து நார்த்லேண்ட்ல இருந்து கேம்பிரிட்ஜ், ஆக்ஸ்போர்டு எல்லா இடத்துலயும் சுத்தி பார்த்து, முதல்ல நம்ம அந்த இடத்தெல்லாம் சுத்தி பார்த்தது அந்த 80 நாளும் குறைஞ்சபட்சம் 3ல இருந்து 4 மணி நேரம் காட்டுக்குள்ளே தான் இருக்கும். அந்த மலர்களை, அந்த செடிகளை, அந்த கொடிகளை, அந்த மூலிகையை, அந்த மரத்தை நேரடியா பார்க்கும் பொழுது, இது வரைக்கும் நாம என்ன பண்ணிருக்கிறோம்னா, ஒரு புத்தகத்தின் வாயிலாக நாம வந்து நிறைய கணிப்புகள், அனுமானங்களை வச்சு சொல்லி நாம இந்த 1200 வீடியோவும் அது ஃபுல்லா இருக்கு. அந்த அனுமானமும் அந்த கணிப்புகளும் எந்த இடத்திலும் மாறுபாடு இல்லாமல் நேரடியாக யூகேல, இங்கிலாந்துல நான் பார்த்துட்டு வந்தேன்.
உலகத்தில், அதாவது குறிப்பா 80 நாள் அந்த வெறும் பேட்ச் ஃப்ளவர் ரெமடிஸு, வெறும் அந்த ஃப்ளவர் மட்டும் இன்டென்சிவா உள்ள போய் அது வளர்ந்திருக்கிற இடம், நாம பயிர் பண்ண இடம், நாம வச்ச இடம், அதுவா இயற்கையா வளர்ந்திருக்கிற இடத்தில் நாம போய் பார்த்துட்டு வந்து ரெமெடி மேக்கிங், ரெமெடி எப்படி தயாரித்தல் முதற்கொண்டு, அதாவது பேட்ச் என்னென்ன பண்ணாரோ, பேட்சுக்கு எப்படிலாம் இது அறிவுறுத்தப்பட்டதோ, பேட்ச் எப்படி இன்ட்யூஷன் வழியாக போய் பயணம் பண்ணாரோ, அதே பயணத்தின் வாயிலாக சென்று வந்த பிறகு எதுவுமே நிர்பந்தம் பண்ணி நான் பண்றதே கிடையாது. அதாவது வந்தவனே டக்குன்னு பண்ணிடணும் அப்படின்னு எந்த திட்டமிடலும் எனக்கு கிடையவே கிடையாது. இயற்கையினுடைய அறிவுறுத்தல் பிரகாரம் தான், அதனுடைய இயக்கத்துல அதனோட ஃப்ளோல தான் ஒவ்வொன்றும் பண்ணதனுடைய விளைவு. இப்போ திருப்பி கிளாஸ் போடலாம். கிளாஸ் போடலாம்னா எதுக்கு போடணும்னா, நம்ம அங்கே போய் நேரடியாக பார்த்துட்டு வந்திருக்கோம். அந்த மலர்களுடைய அனுபவங்கள், அந்த நம்ம அதுக்குள்ள ஏற்பட்ட ஒத்ததிர்வு, அதை வந்து மக்களுக்கு கடத்தி செல்ல வேண்டும். அதனுடைய விளைவு என்னன்னா, அது என்ன விளைவு ஏற்படுத்தும் அப்படின்னா, எந்த விளைவு ஏற்படுத்துவதற்காகவும் இது பகிரப்படவில்லை. முதல் விஷயம் தான். கூர்ந்து கவனிச்சிங்கன்னா புரியும் நான் சொல்றது. அப்போ போயிட்டு வந்து புத்தகம் எழுதினவங்க, உதாரணத்துக்கு பேட்ச் சென்டர்ல இருக்கிற ஹெட்டு டைரக்டரும், கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில ஒரு சயின்டிஸ்ட்டு, அவங்க புத்தகம் எழுதியிருக்காங்க பேட்ச் ரெமெடியோடைய கெமிக்கல் காம்போசிஷன்ஸ் புக்கு, அவங்கள போய் சந்தித்தோம். அதுக்கப்புறம் Bernard form and function book எழுதினவங்க, அவங்கள போய் சந்தித்தோம். 2 தடவை சந்தித்தோம். ஹீலிங் ஹெப்ஸ் சென்டருக்கு போனோம், பேட்ச் சென்டருக்கு போனோம். கண்டுபிடிக்காத ஒரு இடத்துக்குலாம் போய் அந்த மலர்களை கண்டுபிடிச்சி அது அது அந்த இடத்துல வந்து ரெமெடி மேக்கிங்கும் பண்ணிட்டு வந்திருக்கோம். ஒன்று. அடுத்து பேட்ச் சென்டர்ல இருக்கிற ஒரு 40 வருஷம் 45 வருஷம் அனுபவம் மிக்க நபர்கள் ஒரு டிஸ்கஷன்ஸ்லாம் போடுறாங்க. அதுல வந்து தொடர்ச்சியாக நம்ம கலந்துட்டு வரோம். அதுல பார்க்கும்போது 40-45 வருஷத்துல அனுபவத்துல அவங்க என்ன வந்து சொன்னாங்களோ, அதாவது நாம வந்து வீடியோல நிறைய சொல்லிட்டோம். அந்த விஷயங்கள்லாம் அனுமானத்தின் அடிப்படையிலும் இது உறுதியா இது நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம அதை விளைவும் எடுத்துட்டோம். அதே விளைவை அவர்கள் சொல்றாங்க. அவங்களுக்கும் நமக்கு சம்மந்தம் இல்லை. நாம இங்க பண்ணிட்டு இருக்கோம், அவங்க அங்க பண்ணிட்டு இருப்பாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நமக்கு என்ன தெரிஞ்சிச்சுன்னா, ஓகே நம்ம போற பாதை கரெக்டா இருக்குது அப்படின்றதுனால. இது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நம்ம யூடியூப் வழியாக யாரை அடைஞ்சிருக்கிறோம் அப்படின்னா, கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியில இருந்து, ஆக்ஸ்போர்டு பொட்டானிக்கல் கார்டன்ல இருந்து, கியூ கார்டன் லண்டன்ல இருந்து, சாதாரணமா இங்க லோக்கல்ல நம்மளுடைய மக்கள் மாடு மேய்க்கிறவங்கல இருந்து, ஆடு மேய்க்கிறவங்க இருந்து, கொத்தனார்ல இருந்து, மேஸ்திரியில இருந்து, எலக்ட்ரீஷியன்ல இருந்து, பெரிய இன்டலெக்சுவல்ஸ்ல இருந்து, எம்பிபிஎஸ் டாக்டர்ல இருந்து மொத்த பேரையும் நம்ம வந்து ரீச் பண்ணோம். எப்படி பேட்ச் வந்து எல்லாருக்குமானது, it is generic அப்படின்னா, ஜெனரிக் அப்படின்னா பொது உடைமை. பேட்சோடைய மலர்கள் பொது உடைமை, அது தயாரிப்பும் பொது உடைமை. பேட்ச் ரெண்டு விஷயத்த சொல்லியிருக்கிறார் எனக்கு. அதாவது பேட்ச் தெரபிஸ்ட்னு யாரையும் அவர் வந்து அங்கீகரிக்கல, ஒண்ணு. அடுத்து தயாரிக்கணும்னு சொல்லியிருக்காரு, ரெண்டாவது விஷயம். முக்கியமான விஷயம், நான் தயாரிச்சதுதான் ரைட்டு, நீங்க தயாரிச்சது தப்புலாம் யாரும் யாருக்கும் சொல்றதுக்கு தயாரா இல்லை, அதிகாரம் கிடையாது. இன்னொன்னு, அவரோட எழுத்துக்கள் எல்லாம் பொது உடைமையாக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி தான் இந்த சேனலும், இந்த சேனல்ல இருக்கிற எல்லா தகவல்களும் பொது உடைமையாக்கப்பட்டிருக்கு. இந்த சேனல்ல இருக்கிற எல்லா தகவலும் நீங்க எடுத்து எங்க வேணாலும் கையாளலாம். நீங்களே சேனல் ஓப்பன் பண்ணி பேசலாம், நீங்களே சேனல் ஓப்பன் பண்ணி டிஸ்கஷன் வைக்கலாம், கிளாஸ் எடுக்கலாம், நீங்க ரெமெடி கொடுக்கலாம், ரெமெடி தயாரிக்கலாம். யாரும் வந்து நான் தான் ரெமெடி தயாரிக்கிறதுக்கு தகுதியான ஆளும் கிடையாது. உடல்ல உயிர் இருக்கும் ஒருவன், எந்த அடிப்படை அறிவும் மெடிக்கல் ஃபீல்டுல அறிவும் இல்லாத ஒருவன் எப்படி சுக்கு கஷாயம் போட்டு சாப்பிடுவானோ அந்த மாதிரி ரெமடியை வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் தயாரித்து நீங்களே பயன்படுத்தலாம். அதுக்கான வழிகளும் நம்ம சொல்லுவோம். ஒண்ணு. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எந்த அடிப்படையிலும் நாம சொல்றதுதான் அல்டிமேட்டு. இன்னைக்கு புத்தர் சொல்ற ஒரு விஷயம், புத்தர் வந்து எந்த தர்மமும் முடிவானதல்ல அப்படின்னு ஒரு இடத்துல சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த க்ஷணத்தில் நான் சொல்வது சரி, அடுத்த க்ஷணத்தில் மாறும். இன்னைக்கு இப்போ நான் சொல்றது சரி, அதனால பேட்ச் அப்ப சொன்னாரு, பேட்ச் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காருன்னு டிஸ்கஷன்லாம் இங்க எடுத்துட்டு வர வேண்டாம். அதெல்லாம் நம்ம பார்த்து கடந்து வந்துட்டோம், வெகு வெகு தூரம் வந்துட்டோம். பேட்ச் வந்து கண்டுபிடிச்சதுக்கு 100 ஆண்டுகள் தள்ளி வந்ததுனால லேட்டஸ்டா இன்னைக்கு இருக்கிற லேட்டஸ்ட் அப்டேஷன் வரைக்கும் நம்ம வச்சிருக்கோம். மலர் அறிவு என்ன பண்ணும் நமக்கு அப்படின்னு நம்மளை கேட்டா, உங்களை உங்களுக்கு காட்டும், நீங்களே உங்களை சரி செய்து கொள்ளக்கூடிய வாய்ப்பை தரும். பிரபஞ்சத்திற்கும் உங்களுக்கும் உள்ள இணைப்பை ஏற்படுத்தி அதற்கான இணக்கத்தை ஏற்படுத்தும். இந்த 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 ஓட்டத்தில், இந்த பிரபஞ்சத்தை தெரிந்து கொள்ளக்கூடிய ஓட்டத்தில், என்னை தெரிந்து கொள்ள ஓட்டத்தில், என்னை கொண்டாடக்கூடிய ஓட்டத்தில் எனக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் காணப்படும். இதுதான் வந்து இவ்வளவு நாள் நடந்திருக்கிற விஷயம். என்ன விஷயம் அப்படின்னா, நம்மளுடைய சேனல்ல நடந்திருக்கிற விஷயம்.